சிவபெருமானுடைய உண்மையான ரூபம் எது? லிங்கம் என்பது ஒரு நடுக்கல், இறந்தவர்களுடைய சமாதியை அடையாளப்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட கல். இந்துக்கள் இறந்தால் லிங்க வடிவிலான ஒரு விஷயத்தை கொண்டு போய் வச்சு அடையாளப்படுத்தப்பட்டது. மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம். சோ இந்த மாநிலத்தினுடைய வடிவத்திலேயே இருக்கிறதா அங்க குறிப்பிட்டிருக்காங்க. இரண்டு கொம்புகளுக்கு நடுவுலதான் சிவலிங்கத்தை பார்க்கிறோம். அந்த இரண்டு கொம்புகளும் என்னன்னா, ஒன்று வளர்பிறை, ஒன்று தேய்பிறை. உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம். நம்மளோட தான் கோவில், நம்மளோட தான் ஆலயம். அதுல உள்ளம் எது, கோவில் எதுன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல கோவில்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமாதியை குறிப்பிடக்கூடியதுதான். பல கோவில்கள் இருக்கக்கூடிய மெயினா அந்த லிங்கம்னு குறிப்பிடுறோம் இல்லையா, லிங்கம்னு குறிப்பிடக்கூடிய. ஏன்னா நான் உடனே லிங்கத்தை பற்றி பேசினால் சிவனுடைய அடியார்களுக்கெல்லாம் கோபம் வந்துடும், சைவ பக்தர்களுக்கெல்லாம் கோபம் வந்துடும். நீங்களே யோசிச்சு பாருங்க, சிவபெருமானுடைய உண்மையான ரூபம் எது? நடராஜர். அந்த நடராஜர் தத்துவத்தையே இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். எல்லா கோவில்கள்லயுமே என்ன வழிபடுறோம்? போய் சிவலிங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை நடராஜருக்கு கொடுக்க மாட்டேங்கிறோம். சிவலிங்கத்தை நல்லா நின்று அரை மணி நேரம் கும்பிடுவோம், அவன் முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணுவோம். நடராஜரை பார்த்தா உச்சி கூட்டிட்டு போயிடும். நடராஜருக்கு வருடத்துல ஒரு நாள் விசேஷம் நடக்குது. ஏதோ ஒரு கோயில்ல ஏதோ மாசத்துக்கு ஒருக்காவோ அல்லது ஒரு 6 மாசத்துக்கு ஒருக்காவோ ஏதோ ஏதோ நீ இருக்கிறிய பொழைச்சு போ அப்படிங்கறக்காக நடராஜருக்கு நடக்குது விசேஷம். உண்மையில் யோசிச்சு பாருங்க, இங்க சிவத்துடைய தத்துவத்தையே மறந்துட்டோம். கேட்டா அதற்கு லிங்க வடிவம்னு சொல்லி பேரை கொடுத்துட்டோம். சிவலிங்கம் அப்படிங்கிற லிங்க வடிவத்தை கொடுத்துட்டோம். லிங்கம் என்பது ஒரு நடுக்கல், இறந்தவர்களுடைய சமாதியை அடையாளப்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட கல். இது நம்முடைய மதத்துல மட்டுமல்ல, இஸ்லாம் மதத்துல இருக்கு. அவர்களுடைய மதத்துல அதை அடையாளப்படுத்துவதற்காக அந்த போர்வையை விரிக்கிறாங்க. மலர்களால் தூவி அந்த போர்வையை விரிப்பாங்க அவங்களுடைய இதுல. கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க? தேவாலயங்களை பயன்படுத்தக்கூடிய அந்த கிறிஸ்துவ சின்னத்தையே மேல பதிப்பாங்க. கிறிஸ்துவ சின்னத்தை தான் கிறிஸ்தவர்கள் இறந்த இடத்துல பதிப்பாங்க. அதே போல் இஸ்லாமியர்கள் அந்த போர்வையை தான் அவர்களுடைய உடல் மேல விரிப்பாங்க. இதே போல் தான் இந்துக்கள் இறந்தால் லிங்க வடிவிலான ஒரு விஷயத்தை கொண்டு போய் வச்சு அடையாளப்படுத்தப்பட்டது. இன்னைக்கும் பல வீடுகள்ல நீங்க பார்த்திருக்கலாம். பல வீடுகள்ல என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, அவங்களுடைய தோட்டத்துக்குள்ளாரையே இறந்தவர்களுடைய உடலை புதைத்து என்ன பண்ணிருப்பாங்க, நடுக்கல் வச்சு சிவலிங்கத்தை வைத்து வழிபட்டு இருப்பாங்க. இது நாளடைவுல என்ன ஆகுது, அது மிகப்பெரிய ஒரு கோயிலா அவர்கள் எல்லாம் அந்த குடும்பம் எல்லாம் இதாகும் போது அது கோயில் வளர்ந்து கொண்டே போகுது. போறவங்க எல்லாம் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு கோயிலா பரிணமிக்குது. இது ஒன்று. மற்றொன்று, பெரிய பெரிய அரசவைகள்ல சாதாரண ஒரு 5 ஏக்கரா 6 ஏக்கரா இல்ல 1 ஏக்கரா இல்ல ஒரு 10 சென்ட் 20 சென்ட் இருக்கிறவங்களே இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா பெரிய பெரிய மன்னர்கள் எவ்வளவு பெரிய சமாதி எழுப்பியிருப்பாங்க. அதற்கு உதாரணம் தான் ராஜராஜ சோழனுடைய பிரகதீஸ்வரர். சரிங்களா? சோ அந்த மாதிரி ஒரு சிலையும் அங்க அதுதான். ஏன்னா இதை வந்து நீங்க கோவிலை வந்து எடுத்து பார்க்கலாம். சில நண்பர்கள் இடத்துல சொல்லியிருக்காங்க, கோவில் இருக்கக்கூடிய ஆலயத்துல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோவிலை சில விஷயங்களுக்கு உட்படுத்தும் போது அங்கு சமாதிகள் இருந்தது அப்படின்னு. ஏனெனில் அதுதான் உண்மை. பழமையான எல்லா சிவலிங்கத்திற்கு கீழேயும் ஒரு சமாதி இருக்கும். ஏன்னா புதுமையான சிவன் கோயில்ல யாரும் சமாதி வச்சு சிவனை வைக்கிறது இல்லை. ஏன்னா தெரியறது இல்லை அவங்களுக்கு. சிவலிங்கம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த வழிபாடாகவும் சிவலிங்கத்தை மட்டுமே என்ன பண்றாங்க அப்படின்னா, அதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் கோயில் எல்லாம் பாத்தீங்கன்னா சிவபெருமானுடைய நடராஜருடைய சின்னம் வைக்க மாட்டாங்க. இஸ்ரோல தான் வச்சிருக்காங்க நடராஜர் சின்னம். சோ இஸ்ரோலையே நடராஜருடைய சின்னம் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? நடராஜருடைய சின்னம் வைக்க மாட்டோம். அதற்கு பதிலாக என்ன பண்ணுவோம்? சிவலிங்கம்ங்கிறது இதுதான் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். சிவலிங்கம் என்பது வேறு, சிவம் என்பது வேறுதான். நடராஜருடைய தத்துவம் வேறு. அத கூட திருமூலர் சொல்லும் போது மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம் அப்படிங்கிறார். மானுடராக்கை வடிவு சிவலிங்கம், மானுடராக்கை வடிவு சிதம்பரம். சோ இந்த மானிடத்தினுடைய வடிவத்திலேயே இருக்கிறதா அங்க குறிப்பிட்டிருக்காங்க. அது எப்படி? மனிதன் ஆட்டத்தில் இருக்கும் போது, அதாவது இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கும் போது ஆடலுடைய ஒரு செயலைத்தான் அங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆடலெல்லாம் முடியும் போது அது சிவமா மாறிடுது. சிவலிங்கம்ங்கிறது ஒன்றுமே இல்லாத ஒரு வடிவம். இன்னும் சொல்ல போறதுன்னா அமாவாசை காலங்கள்ல இருக்கக்கூடிய நிலவு மாறி. அதனாலதான் அதை ஏற்கனவே ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். இரண்டு கொம்புகளுக்கு நடுவுல நம்ம என்ன பண்றோம்? சிவலிங்கத்தை பார்க்கிறோம். இரண்டு கொம்புகளுக்கு நடுவுலதான் சிவலிங்கத்தை பார்ப்போம். அந்த இரண்டு கொம்புகளும் என்னன்னா, ஒன்று வளர்பிறை, ஒன்று தேய்பிறை. இந்த இரண்டுக்கும் நடுவுல இந்த தேய்பிறையில நம்ம சொல்றோம் இல்லையா, பிரதோஷ காலம் சொல்லிட்டு. பிரதோஷம்னா என்ன? தோஷம் ஏற்படக்கூடிய காலம். தோஷம் ஏற்படக்கூடிய காலம். அதாவது இந்த திரையோதசியிலிருந்து சதுர்த்தசி அப்படின்னு வரக்கூடிய காலம். அப்படி இந்த தோஷம் ஏற்பட்டு முற்றிலுமே இல்லாத ஒரு நிலைதான் சிவம். அந்த சிவத்தை தான் நம்ம உடல் முற்றிலுமே இல்லாத போது ஒரு நடுக்கல்லா வச்சு வழிபடுற. தவறில்லை, இறந்தவர்களை வழிபடுவது தவறில்லை. ஆனால் இறந்தவர்களை தெய்வத்திற்கு ஈடாக, அது தெய்வத்திற்கு ஈடாக கூட சொல்ல முடியாது. இறந்தவர்களை இயற்கைக்கு ஈடாக கும்பிடுவது வந்து தவறு. அது வேறு, இது வேறு. இறந்தவர்கள் அது அவ்வளவுதான். முன்னோர்களை வழிபடலாம், முன்னோர்களை கண்டிப்பா வழிபடலாம், குலதெய்வத்தை வழிபடலாம், எல்லாம் பண்ணலாம். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு குற்றம் சாற்றியே சுற்றி வந்து முணுமுணு என்று சொல்லும் மந்திரம் ஏதாடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் அப்படிங்கிறார். அப்ப எல்லாருமே பாருங்க, கோவிலையும் கடவுளையும் எங்க பண்றாங்க? நாதனையும் உள்ள இருக்கு தேடுங்கிறாங்க. ஏன்னா நான் சொன்னாதான் திட்டுவீங்க, கோவிலாவது ஏதாடா குளங்களாவது ஏதாடா அப்படின்னு சொல்லிட்டு கோவில் இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம சொன்னா திட்டுவோம். ஆனா யார் சொல்றாரு? சிவவாக்கியர் சொல்றாரு. அதனாலதான் அவரை வேற மாதிரி ஒதுக்கி வச்சாச்சு.